அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நான் அஹ், உங்களை எல்லாரும் சந்திக்க வந்தது முக்கியமான ஒரு விஷயம் சம்பந்தமாக, அதாவது பாடசாலையில் நடந்த ஊழல்கள் சம்பந்தமான ஒரு சிறு சிறு தெளிவூட்டலுக்காக. அதாவது இப்போ வந்து மினிஸ்ட்ரி, அதாவது கலாப்ப காரியாலயத்திலேருந்து paragahadeniya ஸ்கூலுக்கும் கிழமையில மூன்று நாள் அது கட்டாயம் நீங்கள் போகணும்னு ஆர்டர் போட்டிக்குது கலாப்ப காரியாலயத்துக்கு, அதாவது அரசாங்கத்தாலே. அஹ், கிழமைக்கு மூன்று நாள் மூணு நாள் அங்கே வந்து அங்கே நீங்கள் இன்கொயரி பண்ணணும். இன்கொயரி பண்ணி அது சம்பந்தமான விஷயங்களை அரசாங்கத்துக்கு தெளிவுபடுத்தணும். இதன் அங்கே அவங்களுக்கு கொடுத்துக்கிற வேலை இது. இவங்க அந்த வந்து சில நாட்களாக அவங்க இந்த இன்கொயரி பண்ணத்தில் பண்ணினத்தில் அவங்க கண்டுபிடிச்சதுதான் ஊழல், சில சில ஊழல்களை. அதில் முதலாவது இந்த நாங்கள் பாடசாலை உள்ளுக்கு போகச்சல முதலாவது அகப்படுற பில்டிங் ரெட்டை தட்டு ரெட் ரெட்டை தட்டு பில்டிங், அதாவது படிப்பு சம்பந்தமாக கட்டப்பட்ட பில்டிங். அதில் மேல் தட்டை பிரின்சிபல் தலைமையில் கிளாஸ் வைக்கணும்னு அது உடைக்கப்பட்டுக்குது. உடைச்சி அந்த இடிபாடுகளை கொண்டு போய்த்து அங்கால உள்ள கிணத்துல கொட்டி கிணம் மூடப்பட்டுக்குது. இதுவரைக்கும் இது சம்பந்தமான விடயங்களை இதுவரைக்கும் அரசாங்கத்துக்கோ யாருக்கோ ஒரு தெளிவுபடுத்தாமல் தன் இஷ்டப்படி நடந்திருக்கிறது. முதலாவது தப்பு, சரியா? அடுத்து ரெண்டாவது, இதெல்லாம் செஞ்சது வந்து ஒரு கடந்த கால எஸ்டிசி கடந்த கால எஸ்டிசியில் உள்ள ஒரு பிரமுகர். அதாவது அவரை எப்படி அறிமுகப்படுத்துகிறேன்டா, அது இந்த பரகஹதனியில் சந்தில் ஒரு பிரபலமான ஒரு பழ இந்த இது எந்த பழங்கள் எல்லா பழங்கள் ஜூஸ் அடித்து விற்கக்கூடிய ஒரு கருமை நிற தோலுடைய ஒரு நபர், சரியா? இவர் தலைமையில் தான் நடந்தது. இவர் தான் இதை ஆள் கூட்டிகிட்டு வந்து அந்த மாதிரி வேலைகளை இடித்து போடுற வேலைகள் எல்லாம் செஞ்சுக்கிறாரு. யாராவது பிரின்சிபல் தலைமையில். அடுத்தது இது வந்து மூணாவது தப்பு என்னண்டா, இதெல்லாம் செஞ்சது வந்து இதுக்கு முந்தி சாதாரணமாக ஐந்து வருடங்களுக்கு முந்தி ஐந்து வருடங்களுக்கு முந்தி நசார் ஆசிரியர் பிரின்சிபலாக இருந்தார், அதிபராக இருந்தார் நசார் ஆசிரியர்ன்ற ஒரு அதிபர். இனி அவர் சைன் பண்ணிட்டு லொக்கில் லொக்கில் சைன் பண்ணிட்டு போன சைன் பண்ணின இடத்துல அதே அதுக்கு அங்கால ஒரு ஆசிரியை மூலமாக அதை எழுதப்பட்டிருக்குது. கடந்த காலங்கள்தான் இது உடைக்கப்பட்டதாக எழுதப்பட்டிருக்குது. இதுக்கும் பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தால் தான் இதையும் கண்டுபிடிச்சிக்கிறாங்க. இதையும் இதையும் சொல்லி இதையும் சொல்லிக்கிறாங்க பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தால் தான், தற்போதைய அபிவிருத்தி சங்கமே. இனி இதுவும் கண்டுபிடிக்கப்பட்டது. அடுத்த தப்பு என்னண்டா, அதாவது விளையாட்டு மைதானத்தில் விளையாட்டு மைதானத்தில் கிரவுண்டில் பாடசாலை அதிபருக்குன்னு ஒரு குவார்ட்டர்ஸ் கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த குவார்ட்டர்ஸை எந்தவித ஒரு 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 அரசாங்கத்தை எந்தவித ஒரு தெளிவுபடுத்தாமல் அந்த தான் தான் நினைச்சபடி அந்த குவார்ட்டர்ஸை ஒரு ஆசிரியைக்கு அதை கொடுத்து இனி அதை அதில் உள்ள முழுமையான சம்பளத்தோட வர சல்லியை இவரும் எடுத்துக்கிற அந்த ஆசிரியைக்கும் போகிற மாதிரி அதிபரால் செஞ்சு கொடுக்கப்பட்டது. இனி இந்த தவறும் நடந்துக்குது. அதோட முக்கியமாக இன்னொரு தவறு இப்போ இப்போ தற்போது நடந்துகிற எந்த அது இப்போ கண்டுபிடிச்சிக்கிறது, அதுவும் அதுக்கும் எஸ்டிசியால் இந்த அதாவது பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தால் தான் அதையும் தேடி கண்டுபிடிச்சி கொடுத்துக்கிறாங்க. இவர் லீவ் உள்ள இருக்கிற காலத்தில் இந்த லொக் புக்கு ப அதாவது பாடசாலையில் லொக் புக் எப்படி வெளியே பைத்திச்சு அவர் இந்த அதையும் கண்டுபிடிச்சிக்கிறாங்க. அதாவது சில சில ஆசிரியர் மூலமாக இந்த லொக் புக் லொக் புக் வந்து அதிபருடைய வீட்டுக்கு கொண்டு போய்த்து எழுதி கொண்டு வரப்பட்டது. அதாவது இப்படி இப்போ நாலாம் தேதி தான் லீவ், நாலாம் தேதி லொக் புக் கொண்டு போய்த்து நாலாம் தேதி லீவ், அஞ்சாம் தேதி வேலைக்கு வர மாதிரி தான் எழுதணும். இது தவறுதலாக இந்த டேட்டை அதாவது திகதியை போட்டுட்டாரு நாலாம் தேதிண்டு. இனி அதில் லொக் புக் வீட்டுக்கு கொண்டு போனது ஐன ஆகப்பட்டிக்குது. சரியா? இதெல்லாம் பார்க்கும் பொழுது அதாவது அதிபருடைய பெரிய ஊழல் இன அம்பலமாகுது. அதனால் இப்போ ஊர் மக்கள் ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து அன்றைக்கும் தான் இல்லை இந்த பின் இந்த இதை மாதிரி ஒரு அதிபர் வானம்டே நிற்கிறாங்க. அடுத்தது இன்னொன்று முக்கியமான விஷயம் ஒன்று நான் எனக்கு குறிப்பிடையில போயிட்டு அதை நான் இப்போ சொல்கிறேன். இன்னொன்று போன வருடம் போன வருடம் ஓஎல் ஓஎலுக்கு செமினார் செமினார் வச்சது. அதாவது எந்த ஒவ்வொரு வருடமும் யார் கவர்மெண்ட், அதாவது அரசாங்கத்தால் இந்த செமினாருக்குண்டே ஒரு மூன்று லட்சமோ மூணரை லட்சமோ இப்படியோ ஒதுக்கப்படுது. இனி அதை அவர் மூ அரசாங்கத்தால் தந்துண்டு செல்லாமல் எல்லாரும் எல்லா இதையும் பெற்றார்களிடம் சேர்த்து அவங்களே இந்த எல்லாரும் பெற்றாலும் சேர்த்து அவர் அந்த செமினாரை நடத்துகிறாரு. இனி இது வந்து இப்போ அகப்பட்ட இந்த இந்த இப்போ அகப்பட்ட இப்போ அது தெளிவு வந்த எந்தன்றா இந்த கால பீரியட்ல அதிபர் இல்லை தானே. இனி இது இந்த டீ இந்த சல்லி வந்தது யாரோ ஒருவன் மூலமாக தெரிய வந்தீரு தெரிய வந்திக்குது. இனி இதுக்கும் ஒரு ஊழல், அதாவது அது அரசாங்கத்துக்கு காட்டுகிறது, உங்களோட சல்லியால் தான் நாங்கள் செமினாரை செஞ்சென்று அரசாங்கத்துக்கு காட்டுகிறாரு. செமினாரை செஞ்சுக்கிறாரு ஊர் மக்கள் சல்லில, ஊர் மக்கள் அதாவது பெற்றார்கள் போட்ட சல்லியால் செமினாரை செஞ்சுக்கிறாரு. இனி இதுக்கும் பார்க்கும்பொழுது இதுக்கும் ஒரு ஒரு ஊழல் தான். இதுவும் ஊழல். அதாவது கடந்த காலத்தை கடந்த காலங்கள சரியான ஊழல் நிறைஞ்சாதான் அவர் இந்த அதாவது அவர பீரியட்ற ஈண்டிக்குது. இதனால் ஊர் மக்கள் எல்லாரும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு அதிபர் இதுக்கு போகிறோம் இந்த பாடசாலைக்கு தேவையில்லைன்ற ஒரு முடிவை ஈக்கிறாங்க. இனி ஒவ்வொரு கிழமைக்கு ஒருக்காவும் இந்த கலாப காரியால மினிஸ்ட்ரியால் வாராங்க, வந்து தேடுதல் நடவடிக்கை இன்னும் தொடர் தொடருது. இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு நான் நினைக்கிறேன் கூடிய சீக்கிரம் இதுக்குண்டான முடிவு வரும்னு நினைக்கிறேன். அதை காட்டியும் கொஞ்சம் பொறுத்து இருந்து பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.